இசையான ராகம் இனிதான தாளம் இன்ப நிலை காணலாம், இன்ப நிலை காணலாம்.
ஹலோ. இசையான ராகமினிதாக பாடும் இன்ப நிலை காணலாம், இன்ப நிலை காணலாம்.
என் இசையான ராகம் இனிதான தாளம் இன்ப நிலை காணலாம், இன்ப நிலை காணலாம்.
ஹலோ. பரிசையிலே ஜேலு சத்த ஜோரேகளில், பரிசையிலே ஜேலு சத்த ஜோரேகளில், அன்போடன் என் நாவில் அனைதினம் நான் பாட, அன்போடன் என் நாவில் அனைதினம் நான் பாட, இசையான ராகமினிதாக பாடும் இன்ப நிலை காணலாம், இன்ப நிலை காணலாம்.
இன்ப நிலை காணலாம், இன்ப நிலை காணலாம்.
உயர்வாகிய பல வித்தை கற்றாலும் உலகமெல்லாம் புகழ் சித்தி பெற்றாலும், உயர்வாகிய பல வித்தை கற்றாலும் உலகமெல்லாம் புகழ் சித்தி பெற்றால், அயன்மால் அரசனை பக்தியுற்றால், அயன்மால் அரசனை பக்தியுற்றால், அகிந்து வெளியில் அழிந்து போகும். அதனால் இசையான ராகம் இனிதாக பாடும் இன்ப நிலை காணலாம், இன்ப நிலை காணலாம். சமத்துவம் உலகினிலே நினைத்திடேன், உலகமெங்கும் மகிழ்ந்திடேன், பரமரம் இசையான ராகம் ராகம் ராகம். குரல் நிலை தனிமையாய் விளங்கிட உலகினிலே புதுமையாம், குரல் நிலை தனிமையாய் விளங்கிட உலகினிலே புதுமையாய், அதனால் இசையான ராகம் ராகம் ராகம்.
தேவேந்திர சபையிலே நாரதர் வீணா கானதிலே ஜெகதீசன் நடனதிலே உமையவள் ஆடும் ஆட்டத்திலே ஆட்டம் ஆனந்த கலிமையிலே கவிமலைகள் பொழிந்திடுவே உலகினிலே, கவிமலைகள் பொழிந்திடுவே உலகினிலே, கவிமலைகள் பொழிந்திடுவே உலகினிலே, உலகினிலே இசையான ராகம் ராகவானம் இன்ப நிலை காணலாம், இன்ப நிலை காணலாம். அன்பு சார்ந்த பெரியர்களே, ஆற்றல் மிக்க எதிர்மை தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால சிங்கங்களே, சிங்கத்தை பெற்ற எனதருமை விவசாய பெருங்குடி மக்களே, இயல் இசை நாடகம் என்ற முத்தமிழ் மொழிகளே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் இது காத்தவராயனும் நாடகத்தில் ஆரியப்ப ராஜனாக பெயர் வைத்து அன்னத்தோடு சென்று பெண்ணை மனமுடைத்து 1000 ஐயன்மார்களுக்கு தலைமகனாக வாழ்ந்து வருகிறேன். எங்கள் நாடகத்தில் சில குற்றம் குறைகள் இருந்தாலும் குற்றம் என்பதை நீக்கி குணம் என்பதை கை கொண்டு தாங்கள் வீட்டில் சிறுபிள்ளைகள் தவறு செய்தால் எவ்வாறு ஆதரித்து மன்னிப்பீர்களோ அதுபோல் எனக்கும் என்னை சேர்ந்த நடிகர்களுக்கும் உங்களுடைய ஊக்கமும் உற்சாகமும் மிக மிக தேவை என கொண்டு உங்கத்தின் முதற்கத்தை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், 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 வணக்கம். அல்ல தாயே ஊஞ்சவரத்தான், தாயே மதுரை வீரா, தாயே சந்தன கருப்பு, தாயே அங்காள பரமேஸ்வரி, என்னையும் எனது நாட்டு மக்களையும் நீதான் தாயை காத்தர வேண்டும். ஆகையினால் உன்னை வணங்கிவிட்டு பிறகு நான் கதைக்கு செல்கின்றேன். மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டுமிட்டு பூவாடை காரியம்மா அம்மணி மருளாடி வந்திடம்மா. உனக்கு ரொம்பை முரசொலிக்க உரிமை மேல தான் முழங்க தாய சித்தாங்கு ஆடை கட்டி தாயங்கல மணி சீறி எழுந்திடம்மா. மேல்மலையனூரில் கோயில் கொண்டு என் தாயே அங்காள ஈஸ்வரியே அத்தலை அழைக்கின்றேன். தாயங்கலமணி அருளாடி வாரும் அம்மா. தாயே அங்காளமணி அருளாடி வாரும் அம்மா. மேல்மலையனூர் அங்காளியே அம்மா மாகாளி திரிசூலியே, மேல்மலையனூர் அங்காளியே அம்மா மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வாடியம்மா எங்கள் குலகாக்கு தேவியம்மா. அம்மா மலையனூர் அங்காளியே, அம்மா மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வாடியம்மா எங்கள் குலகாக்கு தேவியம்மா. அம்மா மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே.
தாயே திருசொல்ல மாரியம்மா, எங்கள் குலகாக்கும் தெய்வமம்மா, அம்மா மலையனூர் அங்காளியே, தாயே மாகாளி திருசூலியே.
ஒடியாமா சித்தாங்க ஆடகட்டி சிக்கரதவிலேறி அம்மா சித்தாங்க ஆடகட்டி சிக்கரதவிலேறி தேரோடு வீதினிலே தயனியாடி வந்திடமா. அந்தரிய சுந்தரியே எங்கள் அக்காலையே தரியே, அந்தரிய சுந்தரியே எங்கள் அக்காலையே தரியே. ஆடி வரும் தேரினிலே தாயை அசைத்து வரும் ஊர்வலமா. அம்மா மலையனூர் அங்காளியே, மாகாளி திருசூலியே. ஆலயே வாசலிலே உனக்கு அலங்கார தோரணமா, எனது அங்காள ஈஸ்வரிக்கு உனக்கு அபிஷேக பூஜைகளாம். ஆடி வரும் தேரினிலே தாய அங்காளமணி அசைந்து வரும் ஊர்வலமா. திருவிளக்கு ஒளியிலே தாய ஒரு வாக்கு சொல்லிடமா. அம்மா
திருவிளக்கு மனிதனிலே அம்மா திருவாக்கு சொல்லிடமா.
தாய திருவிளக்கு ஒளியினிலே தாய ஒரு வாக்கு சொல்லிடமா. மாவிளக்கு ஒளியினிலே அம்மா மக்கள் குறை செய்திடமா. மாங்கல்யம் காத்திடமா, இந்த மக்கள் குறை செய்திடமா, மாங்கல்யம் காத்திடமா, இந்த மக்கள் குறை செய்திடமா. மலையனூர் அங்காளியே நீ அருளாடி வாரும் அம்மா. அம்மா மலையனூர் அங்காளியே, மாகாளி திருசூலியே, குறி சொல்ல மாரியம்மா எங்கள் குலகாக்கு தேவியம்மா. அம்மா மலையனூர் அங்காளியே, அம்மா ஆகாளி திரிசூலியே, அம்மா மலையனூர் அக்காளியே, அம்மா ஆகாளி திரிசூலியே. அப்படியே திண்ணீர் வச்சு விடுங்க. நிக்கிட்டு நில்லு சாமி, அப்படியே நிக்கிற. உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க. புத்தூர் அக்ரகரம், புதுச்சேரி நெல்பேட்டை, புதுச்சேரி நெல்பேட்டையில் ஆரியப்பராஜன் என்று பெயர் வைத்து அன்னைத்தர் சென்ற பெண்ணை மனம் உடைத்து 1000 ஐயன்மார்களுக்கு நான் ஒரு தலைமகனாக வாழ்ந்து வருகிறேன். 1000 ஐயன்மாருக்கு தலைமகனாக வாழ்ந்து வந்த அளவு கூட எனக்கும் எனது மனைவியான அன்னத்தரசிக்கும் திருமணமாகிய பல ஆண்டுகளாக குழந்தை செல்வம் இல்லை. எங்களுக்கு குழந்தை செல்வம் இல்லாத காரணத்தினால் நாங்கள் அனுதினமும் வணங்கக்கூடிய, அதாவது காலை மாலை உச்ச என்று சொல்லக்கூடிய அனுதினமும் பூஜைகள் வணங்கி வந்தோம். அது மட்டும் இல்லாமல் எங்கெங்கு தெய்வங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் தெய்வத்தை வழிவிட்டு வணங்கி வந்தோம். ஆனால் ஒரு தெய்வ சக்தியால் எங்களுக்கு ஒரு குழந்தை வைக்கக்கூடியது ஆண்டவா. என்ன ஆச்சரியமாக இருக்கிறது! எல்லா செல்வங்கள் கொடுத்த ஆண்டவன் எங்களுக்கு ஒரு குழந்தை செல்வம் குறையாகி விட்டாயே ஆண்டவா என்று நானும் மனையாலும் எனது மனையாலும் மறந்து கொண்டு கொண்டிருந்தோம். ஆனால் எங்களுக்கு குழந்தை செல்வம் இல்லாத காரணத்தினால் எனது நாட்டு மக்கள், என் இனத்தார் மக்கள் எல்லாம் எங்களை பற்றி கேவலமாக பேசினார்கள். எப்படி பேசினார்கள் என்றால், மக்கள் எல்லாம் பாவி என்று பாவி என்று என்னை மக்கள் எல்லாம் பேசினார்கள் பேசினார்கள்.
மக்கள் எல்லாம் பாவி என்று பாவி என்று இந்த மாநிலமே பேசுதையோ பேசுதையோ.
ஐயோ மக்கள் எல்லாம் பாவி என்று பாவி என்று என்னை மக்கள் எல்லாம் பேசினார்கள் பேசினார்கள்.
ஐயா மக்கள் எல்லாம் பாவி என்று பாவி என்று இந்த மாநிலமே பேசுதையோ பேசுதையோ.
என்னை பிள்ளையெல்லாம் பாவி என்று பாவி என்று என்னை மக்கள் எல்லாம் பேசினார்கள் பேசினார்கள்.
ஐயா பிள்ளையெல்லாம் பாவி என்று பாவி என்று இந்த மாநிலமே பேசுதையோ பேசுதையோ.
ஐயோ மலடி மலடி என்று மலடி என்று என்னை மக்கள் எல்லாம் பேசினார்கள் பேசினார்கள்.
என்னை மலடி மலடி என்று மலடி என்று இந்த மாநிலமே பேசுதையோ பேசுதையோ.
ஆண்டவா, எங்களை பார்த்து மக்கள் இல்லாத பாவி பாம்பாவி வருகிறார், பிள்ளை இல்லாத பாவி பெரும்பாவி வருகிறார். நாட்டு மக்கள், என் இனத்தார் மக்கள் எல்லாம் எங்களை பற்றி கேவலமாக பேசினார்கள். இதையும் பெற்றுக்கொண்டு இந்த பூமியில் உயிர் வாழ வேண்டுமா? எங்காவது சென்று நானும் எனது மனையாளும் இறந்து மடிந்து விட நினைத்தோம்.
ஆனால் எனது நாட்டில் உள்ள 1000 ஐயன்மார்கள் ஒருவர் வந்து ஒரு யோசனை சொன்னார்கள். ஆரியப்பராஜனை கண்கலங்க வேண்டாம், தாங்களுக்கு குழந்தை செல்வம் வேண்டுமானால் ஸ்ரீரங்கம் சென்று ரெங்கநாத பெருமானை வணங்கினால் நிச்சயமாக குழந்தை செல்வம் கிடைக்கும் என்று சொன்னார்கள். ஐயன்மார்கள் சொல் கேட்டு நாங்கள் ஆகியோருடன் ஐயன்மார்கள் ஒன்று கூடி புறப்பட்டு சென்றோம். எப்படி சென்றோம் என்றால், புத்தூர் அக்ரஹாரா அக்ரஹாரா நாங்கள் புதுச்சேரி நல்பேட்டையா நல்பேட்டையா.
புத்தூர் அக்ரஹாரம் அக்ரஹாரம் நல்ல புதுச்சேரி நல்பேட்டையா நல்பேட்டையா.
நாங்கள் புத்தூர் அக்ரஹாரா அக்ரஹாரா நாங்கள் புதுச்சேரி நல்பேட்டையா நல்பேட்டையா.
ஐயா புத்தூர் அக்ரஹாரம் அக்ரஹாரம் நல்ல புதுச்சேரி நல்பேட்டையா நல்பேட்டையா.
நாங்கள் புதுச்சேரி நல்பேட்டையில் நல்பேட்டையில் நாங்கள் 1000 பேர் ஐயன்மார்கள் வாழ்ந்து வரோம்.
நாங்கள் புதுச்சேரி நல்பேட்டையில் நல்பேட்டையில் நாங்கள் 1000 பேர் ஐயன்மார்கள் வாழ்ந்து வந்தோம்.
நாங்கள் 1000 பேர் ஒன்று கூடி ஒன்று கூடி நாங்கள் எங்கே நோக்கி சென்றோம் ஐயா ஐயன்மார்கள்.
நாங்கள் 1000 பேர் ஒன்று கூடி ஒன்று கூடி நாங்கள் ஏகி வந்தோம் பொண்ணு தேடி பொண்ணு தேடி.
நாங்கள் சந்த சருமெலிகி சருமெலிகி நாங்கள் சந்தனத்தில் கோலமிட்டோம் ஐயன்மார்கள்.
நாங்கள் சந்தால் தரை மொழிகி தரை மொழிகி நாங்கள் சந்தானத்தால் கோலம் விட்டோம் கோலம் விட்டோம்.
நாங்கள் மணல் எடுத்து மணல் எடுத்து நாங்கள் அழகன லிங்கம் செய்தோம் ஐயன்மார்கள்.
நாங்கள் அது மணல் எடுத்து மணல் எடுத்து நாங்கள் அழகான லிங்கம் செய்தோம் லிங்கம் செய்தோம்.
நாங்கள் சென்றோம் மணல் எடுத்து மணல் எடுத்து நாங்கள் சிவனுக்கு பூஜை செய்தோம் ஐயன்மார்கள்.
நாங்கள் சத்து மணல் எடுத்து மணல் எடுத்து நாங்கள் சிவலிங்கம் உண்டு செய்தோம் ஐயன்மார்கள்.
நாங்கள் 1000 பேர் ஒன்று கூடி ஒன்று கூடி நாங்கள் அருள்தவம் செய்தோம் ஐயா செய்தோம் ஐயா.
நாங்கள் 1000 பேர் ஒன்று கூடி ஒன்று கூடி நாங்கள் அருள் தவம் செய்தோம் ஐயா ஐயன்மார்கள்.
இப்படி நாங்கள் 1000 ஐயன்களும் ஒன்று சேர்ந்து ஆட்டு மணல் தலையான லிங்கம் செய்தோம். சேட்டு மலர்ந்து சிவலிங்க பூஜை செய்தோம். அந்த சிவலிங்க பூஜைக்காக 1000 பேர் ஒன்று கூடி யாகம் செய்தோம். எப்படி என்றால், மல்லிகை பூவால் செம்பக மலர்கள் எல்லாம் எடுத்து வந்து